ஹாய்ப்பா, அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை லீவு. எங்களுக்கு வந்து கடையில் வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை லீவு. புதுசாக பார்க்குறவங்களுக்கு குழப்பமா இருக்குது, என்ன வேலைடா அப்படின்னு சொல்லி. ஹோட்டல் கடையில் சப்ளையராக இருக்கேன். நேற்று ஒரு குழந்த சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அந்த குழந்தையும் அந்த குழந்தையோட அப்பாவும் சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிட்டாங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணுறாரு அவங்க அப்பா. அந்த குழந்த வண்டியில் ஏறி உட்கார போகிற நேரம் டக்குன்னு கடைக்குள்ளே ஓடியாருது. என்னடா அந்த குழந்த கடைக்குள்ளே ஓடியாருது. நான் ஒரு டேபிள் சர்வீஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன். பார்த்துட்டே இருக்கிறேன் அந்த குழந்தைய. அழகாக அவன் மாட்டுக்கு குடு குடுன்னு ஓடியாரா. அந்த குழந்தைய பார்த்தா அப்புறம் மாணிக்கண்ணான்னு சப்ளையர் அண்ணா, அவரு தான் சர்வீஸ் பண்ணியிருப்பார் போல். அவர் வந்துட்டு அந்த குழந்தை எதுக்காக வருது அப்படின்ட்டு அவர் சர்வீஸ் பண்ண டேபிளுக்கு போகிறாரு. நான் அந்த குழந்தையவே பார்த்துட்ருக்கேன். பார்த்துருந்து அந்த அண்ணாவும் திரும்ப பார்த்தா அந்த அண்ணா அந்த டேபிளுக்கு வர்றாரு. அந்த குழந்தைங்க அந்த குழந்தை வந்து அதுக்கு எந்த டேபிளில் சாப்பிட்டுன்னு தெரியல, நேராக போனா. பாப்பா அங்கே வா வான்னு சொல்லி மாணிக்க அண்ணா கூப்பிட்டு பார்சல் விட்டுட்டு போயிட்டாங்க உங்கள் அப்பா. அது டிஃபன் ஏதோ பார்சல் வாங்கியிருப்பாங்க போல். அந்த பார்சல் விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த குழந்தையோட செப்பல் பாப்பா விட்டுட்டு போயிட்டா. அது எடுக்கிறதுக்காக ஓடியாந்துருக்குற. அவங்க அப்பாவுக்கு கூட ஞாபகம் இல்லை பாருங்கள், பார்சல் வாங்கினது டேபிள் மேலே வச்சுட்டு போயிட்டாரு. அந்த குழந்தைய செப்பல் விட்டுருச்சு. ஆனால் வெளியில் போயிட்டு அந்த குழந்தைக்கு ஞாபகம் வந்து ஓடியாந்து அந்த பார்சலையும் செப்பலையும் எடுத்துகிட்டு போகுது. எனக்குன்னா அவ்வளோ ஒரு அதிசயம்ன்றது, அதிசயம்னு சொல்லலாம், ஆச்சரியம்னு சொல்லலாம். அப்படி ஒரு இது பாரு, இந்த சின்ன குழந்தை அது எவ்வளோ ஒரு ஞாபகமாக ஓடியாந்து அந்த பார்சலையும் எடுக்குது, அவளோட செப்பலையும் போட்டுக்கிற. ஆனால் பொறுப்பு பாருங்கள் எவ்வளோ பொறுப்புன்னு. ஆனால் இன்னொரு குழந்தைங்களா இருந்தால் சாப்பிட்ட உடனே வயிறு ரொம்பிடுச்சுன்னா கம்முன்னு இருந்துங்க, எதுவுமே கண்டுக்காத கண்டுக்க மாட்டாங்க. அது மட்டும் ஏதோ வேறு ஏதோ சிந்தனையில் இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க. ஆனால் அந்த குழந்தை க வண்டிக்கிட்ட போன உடனே வண்டியில் ஏறல, குடுகுடுன்னு உள்ளே ஓடிடுறது, அந்த பார்சல் எடுக்குது, செப்பல் போடுது, போகுது. அவ்வளோ பொறுப்பாக இருக்குது. அப்போ தான் அவங்க அப்பாட்ட சொன்னேன், பரவாயில்லண்ணா புள்ள பொறுப்பாக இருக்கிறா அப்படின்னங்காட்டியும் அவங்க அப்பா சொன்னாங்க, இதுக்கு தாங்க பொம்பளை புள்ள வேணுங்கிறது அப்படின்னாங்க. இதுலேருந்து தெரியுதுங்களா, பொம்பளை புள்ள எப்பயுமே பொறுப்பான பிள்ளைங்கள தான் இருப்பாங்க. ஆம்பளை பிள்ளைங்களுக்கு பொறுப்பு இருக்குது இல்லைன்னு சொல்ல, நாம் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஆம்பளை பசங்களாக இருந்தாலும் பொம்பளை பிள்ளைங்களா இருந்தாலும் நாம் வந்து அந்த பொறுப்புனா என்ன, அந்த பொருளை எப்படி பாதுகாப்பாக வச்சுருக்கணும், அந்த பொருளை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பொருளுக்குமே சொல்கிறேன், நாம் எப்படி அந்த குழந்தைங்க முன்னாடி செய்கிறோமோ அதே தான் அந்த குழந்தைங்களும் செய்யும். இப்போ ஒரு பொருளை வந்து நம்ம வச்சுட்டு வந்துட்டோம், அதை ஞாபகமாக கரெக்டாக எடுக்கணும் அப்படின்னா நாம் அந்த குழந்தைங்க முன்னாடி பேசணும். இந்த இடத்துக்கு போனால் இந்த பொருள் வாங்கணும், கரெக்டாக இந்த இதை வாங்கிட்டோமா அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் அந்த பொருளை எடுத்துக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்க முன்னாடி பேசணும்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து மனசில் பதியும். அவங்களும் நாளைக்கு ஒரு கடைக்கு போகும்போது இந்த பொருள் வாங்கணும், அதை கரெக்டாக எடுக்கணும், எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் வரும், ஒரு ஞாபக சக்தி வரும். அதுமாரி குழந்தைங்களுக்கு நிறைய நல்லதை சொல்லிக் கொடுங்க. ஏன்னா குழந்தைங்க இன்னமும் சின்ன பிள்ளையெல்லாம் கிடையாது.
அப்போ சின்ன பிள்ளையா இருந்தது, புரியாத பிள்ளைங்களா இருந்தது, அப்படி இருந்ததெல்லாம் அப்போல்லாம் அந்த காலம். உண்மையாகவே எனக்கெல்லாம் விவரம் தெரியறதுக்கு ரொம்ப நாள், ரொம்ப வருஷம் ஆச்சு. ரொம்ப நாள் இல்லை, ரொம்பவே வருஷம் ஆச்சு. எனக்கு ஒரு முப்பது வயசு வரலுமே வந்து யார் பேசினாலும் எனக்கு அது சரியாக பதில் பேச தெரியாது, கரெக்டான பதில் பேச தெரியாது. நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கேன், சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டேன், இப்படி ஒரு இதுதான் பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் குழந்தைங்களோட நல்லா பேசுவேன். பெரியவங்க கிட்ட அவ்வளோதான் எனக்கு பேச தெரியாது. ஒரு முப்பது, உண்மையாகவே முப்பது வயசு வரலுமே எனக்கு எதுவுமே பேச தெரியாது. பெரியவங்களுக்கான பேச்சு எனக்கு பேச தெரியாது. முப்பது வயசு ஆனாலும் வயசு தான் முப்பது வயசு ஆகியிருக்கும், ஆனால் அந்தமாரி எனக்கு பேச தெரியாது. அப்பையிலேருந்தே கொஞ்சம் மக்கு பிள்ளை மாதிரியே இருந்துட்டேன், விவரம் இல்லாத மாதிரியே, விளையாட்டுத்தனம். மக்கு பிள்ளைன்றதை விட விளையாட்டுத்தனம். எங்கள் அம்மாலாம் நிறைய பொறுப்புலாம் சொல்லி கொடுப்பாங்க, இருந்தாலும் விளையாட்டுத்தனம் விளையாட்டுத்தனமாக இருந்துட்டோம். ஏன்னா இப்போ இருக்கிற பிள்ளைங்களாம் அப்படிலாம் இல்லை, செல்லை பார்த்து நிறைய கற்றுக்குறாங்க, நல்லதும் கற்றுக்குறாங்க, கெட்டதும் கற்றுக்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்க கையில் வந்து செல்லை கொடுக்காம நல்ல மைண்ட் செட்டிலே நல்ல ஒரு செயல்கள், அடுத்தவங்களுக்கு ஒரு உதவி செய்கிற நோக்கம், நம்ம வீட்டில் என்ன செய்யணும், என்ன பொருள் வாங்குகிறோம், அதை எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி குழந்தைங்கள வச்சுக்கிட்டு அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பொம்பளை பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, ஆம்பளை பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, அம்மாக்கள் தான் இந்த வேலை பொறுப்பு வேலை சொ வேலையை சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அப்பாக்களுக்கு அந்த இது இருக்காது. அவங்க வந்து வெளியில் ஓடுறது, ஓடியாடுறது, வேலைக்கு போகிறது இப்படியே இருந்துருவாங்க. வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள் இதை இதை இப்படி இப்படி செய்யணும் சாமி அப்படின்னு சொல்லி சின்ன பிள்ளையிலேருந்தே பக்குவமாக கொண்டுட்டு வாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பொறுப்பாக இருந்தால் மட்டும்தான் பொழைக்க முடிய மாட்டிருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச கருத்தாக அந்த குழந்தையோட பொறுப்பு தானே தான் நான் இவ்வளோ தூரம் பேச கொண்டு வந்திருக்கு. சூப்பர், அந்த குழந்தை வந்து சூப்பர், உண்மையாகவே சூப்பர். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அந்த குழந்தைய நினைக்கும் போது. நீங்களும் அதுமாரி கொண்டு வாங்க, நம்மளால் முடியும். சின்ன பிள்ளைங்கள வந்து நம்மளோட இஷ்டத்துக்கு, அதாவது வந்து அவங்களோ சின்ன குழந்தையிலேருந்து அவங்களோட புடிவாத்தனத்துக்கே நம்ம ஈடுபடக்கூடாது. ஓரளவுக்கு ஒரு விஷயத்தில் விட்டு கொடுத்தா அடுத்த விஷயத்தில் வந்து நம்மளோட கண்டிஷன் கொண்டு வரணும். ஆரம்பத்துலேருந்தே அவங்களோட கண்டிஷனே போயிட்டு இருந்ததுன்னா அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் செய்யணும், இல்லை நாம் செ பெற்றவங்க சொல்கிறத செய்ய மா செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற சூழ்நிலை தான் போகும். அதனால் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு விஷயம் நல்லதான ஒரு விஷயம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க. அடுத்த ஒரு விஷயங்கும் போது அது செய்யலாமா வேணாமா குழந்தை அப்படின்ற மாதிரி நம்மளை கேட்டு பயன்படுத்துகிற மாதிரி குழந்தைங்கள மனப்பக்குவத்துக்கு கொண்டு வாங்க. எல்லா விஷயமே குழந்தைங்களோட விருப்பத்துக்கு விடக்கூடாது, அது ரொம்ப தப்பு. நான் பேசுறது எதுக்காக பேசுகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரில. குழந்தைங்கள வந்து இப்போவே பொறுப்பாக வளர்க்கணும், நல்லா அழகாக பேச வைக்கணும், நல்லா ஒரு ஞாபக சக்தி, ஒரு எப்படி சொல்கிறது, அடுத்தவங்களுக்கு ஒரு உதவி செய்யணுன்ற நோக்கம், இது எல்லாமே நாம்ளே கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். எனக்கு அந்த குழந்தைய பார்த்ததுலேருந்து அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு குழந்தைய போட்டிருந்தேன். அவளே டேபிள்லேருந்து ச இலையில இருக்கிற சாப்பாடு பிசைஞ்சு அவளே அள்ளி சாப்பிட்டு அந்த ஒரு அழகையும் சொல்லியிருந்தேன். குழந்தைங்கள பற்றி இது மாதிரி நிறைய ஒரு ஒரு விஷயங்களும் ஒவ்வொரு குழந்தைங்க ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. ரொம்ப பேசிகிட்டே போகிறேன்னு நினைக்கிறேன். சரி, ஓகேப்பா. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு நல்லது சொல்லிக் கொடுங்க, நல்லபடியாக வளங்க. அதிகமாக செல்லு கொடுக்காதீங்க. அப்படியே சும்மா இருக்கிற நேரம் நீங்களும் அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற மாதிரி உட்காருங்க, பேசுங்க, ஜாலியாக இருங்க, சரிங்களா? குழந்தைய வந்து ரொம்பவும் நம்மளோட கண்டிஷனுக்கு போகும். அழட்டக்கூடாது, மிரட்டக்கூடாது. அது வந்து குழந்தைங்க பயந்துடும். மிரட்டுற மாதிரி மிரட்டுனா அப்படியே பாசத்தை காட்டிடணும், சிரிச்சிடணும். அது வந்து குழந்தைங்களுக்கு தெரியாது. ரொம்பவே எந்த நேரம் மிரட்டிகிட்டே இருந்ததுன்னா நம்ம மேலே வந்து வெறுப்பு வர ஆரம்பிச்சிடும். என் பிள்ளைங்களாம் அப்படி தான், கொஞ்சம் வெறுப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னமும் கொஞ்சம் வெறுப்பாக தான் இருப்பாளுங்க. அதனால் ரொம்பவே மிரட்டக்கூடாது. ஓரளவுக்கு சுமாராக மிரட்டுங்க. ஓரளவுக்கு நம்மளோட கண்டிஷன் கடைசி வரலையுமே நம்மளோட பேச்சை கேட்குற மாதிரி கொண்டுட்டு வரணும். பாய்ப்பா. இது வந்து எனக்கு வந்து நிறையா சொல்லணும்னு தோணுச்சு, இந்த குழந்தைங்களாம் இப்படிலாம் வளர்க்கணும். ஏன்னா பாயின்னு சொல்லிட்டு பேசணும். நிறைய நான் அதில் அனுபவப்பட்டிருக்கேன். என்னோடய குழந்தைங்க மூலிமா வந்து நான் நிறையா அனுபவப்பட்டிருக்கேன். என் பேச்சு கேட்காம இருக்கிறது, இது எல்லாமே நான் அனுபவப்பட்டிருக்கேன். என்னோடய அனுபவத்தில் தான் நான் பேசுகிறேன். நீங்கள் உங்கள் குழந்தைங்கள உங்களோட சொல் பேச்சு கேட்குற மாதிரி கொண்டுட்டு வாங்க. ஏன்னா என் பிள்ளைங்க வந்து எங்கள் அப்பா அம்மா பேச்சை மட்டும் தான் கேட்பாளுங்க, என் பேச்சை கேட்க மாட்டாளுங்க. எப்படியோ போச்சு, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. இனிமேல் நீங்கள் வந்து கரெக்டாக கொண்டுட்டு வாங்க. எல்லாருமே நல்லா இருங்க சாமி, எல்லாருமே நல்லா இருங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. எதையும் நினைக்காதீங்க. கஷ்டங்கள் வரும் தான், அது நல்லா ச தள்ளி விட்டு போயிட்டே இருக்கணும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் மற்றவங்க கூட சிரித்து பேசிக்கிட்டே இருங்க. ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தில் நீங்கள் எல்லாருமே சண்டை போடாமல், மன கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக இருங்க. Okay, bye.